குமாரசாமிபுரத்தைச் சேர்ந்த நான்கு வயது சிறுமியே நாய்க்கடிக்குள்ளாகி உயிரிழந்துள்ளார். மே மாதம் பத்தாம் திகதி நாய்க்கடிக்குள்ளான குறித்த சிறுமி கடந்த செவ்வாய்க்கிழமை திடீரென சுகவீனமுற்ற நிலையில் மூங்கிலாறு பிரதேச வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு பின்னர் மேலதிக சிகிச்சைகளுக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். சிகிச்சை பலனின்றி சிறுமி நேற்று உயிரிழந்துள்ளார். இதேவேளை உயிரிழந்த சிறுமி உள்ளடங்களாக ஐவரை குறித்த நாய் கடித்துள்ளமை தெரியவந்துள்ளது. இந்த சம்பவத்தை அடுத்து நாய்க்கடிக்குள்ளான நால்வரும் சிகிச்சைகளுக்காக கிளிநொச்சி மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதேவேளை கண்டாவளை சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவினரால் குறித்த சிறுமியுடன் தொடர்புடையவர்களுக்கு தடுப்பூசி வழங்கும் நடவடிக்கை இன்று முன்னெடுக்கப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். விசர் நோய் தொடர்பில் யாழ் போதனா வைத்தியசாலையின் பிரதி பணிப்பாளர் வைத்திய கலாநிதி சி யமுனானந்தா ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்தார். விசர் நோய் எவ்வாறு ஏற்படுகின்றது?
ரேபீஸ் என்று சொல்லுவோம். இது ஒரு ரேப்டோ வைரஸினால் ஏற்படுகின்ற நோய். குறிப்பாக அது நாய், பூனை என்பன கடிக்கும் பொழுது அது காயத்தின் மூலம் அந்த கிருமி தொற்றுகின்றது. இவ்வாறு தொற்று கடிக்கும் பொழுது அவர்கள் வந்து வைத்திய சிகிச்சைக்கு போக வேண்டும்.
விசர் நாய் கடித்தவுடன் என்ன செய்ய வேண்டும்? விலங்குகள் தீண்டிய காயத்தை ஐந்து நிமிடங்கள் நீரினால் சவர்க்காரமிட்டு கழுவ வேண்டும். வைத்தியசாலைக்கு சென்று மருத்துவ ஆலோசனையை பெற வேண்டும். வைத்தியர்களிடம் கடித்த விலங்குகள் தொடர்பில் கூற வேண்டும். தடுப்பு மருந்துகள் உடனடியாக ஏற்ற வேண்டும். விசர் நாய் கடிக்கு சிகிச்சை பெறுவது எவ்வாறு?
நாய் பூனை கடித்தால் அல்லது பூனை விராண்டினால் வைத்தியசாலைக்கு வந்து தடுப்பு மருந்துகள் ஏற்றப்பட வேண்டும். போஸ்ட் எக்ஸ்போசர் தெரப்பி என்று சொல்லுகின்ற தடுப்பு மருந்துகள் குறிப்பாக உடனடியாகவும், அடுத்தது மூன்றாம் நாள், ஏழாம் நாள், இருபத்தோராம் நாள் அப்படியும் கொடுக்கப்படுகின்றது. மூன்று நாலு ஏழு அண்டு இது மிக முக்கியமானது. குறிப்பாக சிலர் வந்து ஏற்பூசியை போட்டு டெட்டனஸ் டாக்சைட்டை போட்டுவிட்டு நாய் கடித்ததுக்கு ஊசி போட்டு விட்டாச்சு என்று சொல்லி தடுப்பு மருந்து செலுத்துவதை தவிர்ப்பது வழமையாக உள்ளது.
எவ்வாறான நாய்கள் கடிக்கும் போது விசர் நோய் ஏற்படும்? தடுப்பு மருந்து போடப்பட்ட நாய்கள் கடிக்கும் போது தடுப்பு மருந்து முறையாக இரண்டு வருடங்கள் போடப்பட்டு அதில் ரேபீஸ் கிருமிகள் இருக்காது. ஆனால் தடுப்பு மருந்துகள் ஒழுங்காக ஏற்றப்படாத நாய்கள் தெரு நாய்கள் கடிக்கும் போது அவதானமாக இருக்க வேண்டும். குட்டி நாய்கள் கடிக்கும் போதும் விராண்டும் போதும் கவனமாக இருக்க வேண்டும். சிறுவர்கள் இவ்வாறான நாய்கள் கடிக்கும் போது பெற்றோர்களுக்கு சொல்வதில்லை, அதனால் ஆபத்து ஏற்படும் வாய்ப்புண்டு. விசர் நோயை எவ்வாறு தடுப்பது?
விலங்கின் விசர் நோய் இனை இலங்கையிலிருந்து முற்றாக தடுப்பதற்கு முதலாவதாக நாங்கள் எங்களோட வளர்ப்பு பிராணிகளுக்கு தடுப்பு மருந்துகளை கிரமமாக போடுதல் வேண்டும். அதாவது கால்நடை மருத்துவரிடம் சென்று போடுதல் வேண்டும். அடுத்ததாக காட்டா காலி நாய்களாக தெருக்களில் நாய்கள் பெரு பெறுவதை தவிர்த்தல் வேண்டும்.
இவைகளுக்கும் தடுப்பு மருந்து போடப்படுதல் வேண்டும். இது வந்து உள்ளூராட்சி சபை இணையும் கால்நடை திணைக்களமும் இணைந்து செய்யப்படுகின்ற பொது சுகாதார வைத்திய இணைந்து செய்யப்படுகின்ற வேலையாகும். இதன் மூலம் நாய்க்கடிகளிலிருந்து ஏற்படுகின்ற அனாவசியமான இறப்புகளை தவிர்க்கலாம். அடுத்ததாக மருத்துவ சாலையில் இந்த த நாய் கடித்து வருபவர்களுக்கு உரிய தடுப்பு மருந்துகள் பெறப்பட வேண்டும். குறிப்பாக யாழ் போதனா வைத்தியசாலையில் இருபத்தி நான்கு மணித்தியாலங்களில் நோய் நாய் கடிக்கு உரிய சிகிச்சைகள் வந்து நடைபெற்று கொண்டுள்ளது.